உங்களை கர்த்தருடைய நினைவுக்குள்ளாய் கொண்டு போகும். அல்லேலூயா. சொல்லுங்க, என் நினைவு அவருடைய நினைவு அல்ல. இரண்டாவது சொல்லுகிறேன், ஆதியாகமம் புஸ்தகம் 31வது அதிகாரம் 54வது வசனத்தை வாசிக்கலாம்.
பின்பு யாக்கோபு மலையின் மேல் பலியிட்டு போஜனம் பண்ணும்படி தன் சகோதரனை அழைத்தார்.
பின்பு யாக்கோபு மலையின் மேல் பலியிட்டு போஜனம் பண்ணும்படி தன் சகோதரனை அழைத்தான்.
அப்படியே அவர்கள் போஜனம் பண்ணி
அப்படியே அவர்கள் போஜனம் பண்ணி மலையிலே ராத்தங்கினார்கள்.
மலையிலே ராத்தங்கினார்கள்.
அல்லேலூயா. கர்த்தருடைய நினைவு உங்கள் நினைவாய் மாற வேண்டும் என்றால், கர்த்தருடைய நினைவுக்குள்ளே நீ கடந்து போக வேண்டும் என்றால், இரண்டாவது யாக்கோபு செய்த இரண்டாவது காரியம், மலையின் மேலே என்ன செய்தானா? பலியிட்டான். எல்லாரும் சொல்லுங்க, மலையின் மேலே பலியிட்டான். அல்லேலூயா. பலி கர்த்தருக்கு பிரியமாய் இருந்தது. அல்லேலூயா. அந்த காலத்திலே பலியிடுவார்கள். தன் தன் தகுதிக்கு தகுந்த மாதிரி புறாக்களையோ ஆடுகளையோ மாடுகளையோ மிருக ஜீவன்களையோ அடித்து என்ன செய்வார்கள்? பலியிடுவார்கள். அந்த பலி கர்த்தருக்கு சுகந்த வாசனையாய் இருந்தது. பரிசுத்தவான்களுடைய பலி கர்த்தருக்கு பிரியமாய் இருந்தபடியினாலே கர்த்தர் வானத்தை திறந்து பல கனிகளை திறந்து இடம் கொள்ளாமல் போக மட்டும் அவர்களை ஆசீர்வதித்திருக்கிறார். அல்லேலூயா. இன்றும் தேவன் உயிரோடு இருக்கிறார். இன்றைக்கு என்னிடத்திலே தேவன் என்ன பலியை எதிர்பார்க்கிறார்? இன்னைக்கு உங்களிடத்துல என்ன பலி எதிர்பார்க்கிறார்? சங்கீதக்காரன் அழகாய் சொல்லுகிறான். வேதத்தை திருப்பி வாசியுங்கள். சங்கீதத்தின் புஸ்தகம் 50வது அதிகாரம் 23வது வசனத்தை நீங்க வாசிக்க கேட்போம்.
ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான்.
ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான்.
தன் வழியை செவ்வைப்படுத்துகிறவனுக்கு தேவனுடைய ரட்சிப்பை வெளிப்படுத்துவேன் என்று
தேவனுடைய ரட்சிப்பை வெளிப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார்.
சொல்லுகிறார்.
அல்லேலூயா. ஸ்தோத்திர பலியிடுகிறவன் இன்றைக்கு என்னிடத்திலே உன்னிடத்திலே என்ன பலி எதிர்பார்க்கிறாரு? கேட்கலையே, நல்லா சொல்லுங்களேன். ஸ்தோத்திரம் சொல்ல பழகி கொள்ளுங்கள். அல்லேலூயா. எல்லா காலத்திலும் எல்லா நேரத்திலும் நீங்கள் எதை பழகுங்க? ஸ்தோத்திரம். ஸ்தோத்திர பலி கர்த்தருக்கு. ஆமே. யோபு சொல்றாரு பாருங்க, கொடுத்தாலும் ஸ்தோத்திரம், எடுத்தாலும் ஸ்தோத்திரம். எல்லா நேரத்திலும் உன் வாயில அதிகமாய் வர வேண்டியது ஸ்தோத்திரம். அதனாலதான் தாவீது சொல்லுகிறார், கர்த்தருடைய ஸ்தோத்திர பலி எப்பொழுதும் என் நாவிலே இருக்கும். ஸ்தோத்திரம் பண்ண கற்றுக்கொள்ளுங்க. இன்னைக்கு நிறைய பேரு ஸ்தோத்திரம்னு சொல்றதுக்கு வெக்கப்படுறோம், ஸ்தோத்திரம்னு சொல்றதுக்கு கூச்சப்படுறோம். முகத்து முகத்தை பார்த்து ஸ்தோத்திரம் சொல்லி பழகி கொள்ளுங்க. உங்க பிள்ளைகளும் பெற்றோர்களுக்குள்ளாக ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. இந்த ஸ்தோத்திரம் என்ன தெரியுமா? கர்த்தருக்கு உகந்த அல்லேலூயா. ஸ்தோத்திரத்தை சொல்லி பாருங்க, கர்த்தருக்கு பிரியமானபடி நீங்க செய்கிற பிள்ளைகளாய் மாறுவீங்க. அதிகமான ஸ்தோத்திரத்தை சொல்லுங்க, உனக்காய் கர்த்தர் வானத்தை திறக்க வல்லவராக இருக்கிறார். அதிகமாய் ஸ்தோத்திரம் பண்ணிக்கொண்டே இருங்க, வானத்தின் பலகணிகள் உன் மேலே வந்து விழுகிறதை உன் கண்கள் காணும். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திர பலியிடுங்க. அவனவன் தகுதிக்கு தகுந்த மாதிரி. முன்னன்னா எல்லாருடைய வீடுகளிலும் 1000 சோத்திர பலி என்ன செய்யும் இருக்கும். இன்னைக்கு அந்த சோத்திரம் எல்லாம் எங்க தூங்குதுன்னு தெரியல. அல்லேலூயா. இன்னைக்கு ஸ்தோத்திரத்தை நம்ம சொல்லுவதே அல்ல. வாகனத்தை எடுத்தா ஸ்தோத்திரம் பண்ணு, அழுதா ஸ்தோத்திரம் பண்ணு, துக்கமா இருந்தா ஸ்தோத்திரம் பண்ணு, வேதனையா இருந்தா ஸ்தோத்திரம் பண்ணு, மகிழ்ச்சியா இருந்தா ஸ்தோத்திரம் பண்ணு. எல்லா நேரத்திலும் ஸ்தோத்திரம் பண்ண கற்றுக்கொள்ளுங்க. இன்னைக்கு நிறைய பேர் சந்தோஷமா இருக்கும் போது ஸ்தோத்திரம் பண்ணுவதல்ல. ஸ்தோத்திரம் கர்த்தருக்கு பிரியமானது, அதுதான் பலி. அல்லேலூயா. எத்தனை பேர் ஸ்தோத்திரம் பண்ணுவேன்னு சொல்ல முடியும்? ஸ்தோத்திரம்ப்பா, ஏசப்பா ஸ்தோத்திரம். உன் வாழ்க்கையில அதிக நேரம் எதுல செலவு பண்ணு? ஸ்தோத்திரத்துல செலவு பண்ணு. எல்லா இடத்துலயும் ஸ்தோத்திரத்தை முறுமுறுத்து கொண்டே இரு. அதுதான் உன் வெற்றியின் ரகசிய குறி. ஆமென். அதுதான் தேவ சித்தத்துக்குள்ள உன்னை கொண்டு போறது. அதுதான் தேவ நினைவுக்குள்ள கொண்டு போறது. நீ ஸ்தோத்திரத்தை அதிகமா பண்ணுங்களேன், உன் நினைவை விட்டு கர்த்தருடைய நினைவுக்கு பாஞ்சிருவ. அல்லேலூயா. நீ உன் நினைவுல நினைக்க மாட்ட. உன் நினைவுல நினைப்ப, ஐயோ நாளைக்கு இந்த வேதனை, நாளைக்கு இந்த கடை, நாளைக்கு இந்த பிரச்சனை, நாளைக்கு இதை நான் எப்படி ஃபேஸ் பண்ணுவேன். நீ நாளுக்கு நாள் பயந்து கொண்டே இருப்ப. நீ ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுத்து பாரு. நாளைய தினத்தை குறித்து நீ ஒரு நாள் என்ன செய்யப்பட மாட்ட, கலங்கவே மாட்ட. ஏன்னா ஸ்தோத்திர பலியிடுகிறவன் சொல்லுவார், நாளை தினம் கர்த்தருடைய தினம், அவர் பார்த்துக் கொள்ளுவா, அவர் பார்த்துக் கொள்ளுவா, அவர் பார்த்துக் கொள்ளுவார். ஸ்தோத்திர பலியிடுகிறவன் கர்த்தருக்கு மகிமைப்படுத்துகிறான். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? அதனால நீங்க எல்லாரும் என்ன பழகுங்க, ஆமே, மனசார ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஸ்டைல பிரைஸ் லார்டுன்னு சொல்லாதீங்க. ஆண்டவருடைய நாம மகிமைக்காக ஸ்தோத்திரம் பிரதர்ன்னு சொல்லுங்க. அல்லேலூயா. ஸ்தோத்திரம் சிஸ்டர், ஸ்தோத்திரம் அம்மா. பலியை கர்த்தர் விரும்புகிறார். இந்த பலிதான் உன்னை காணாததை காண கர்த்தர் கிருபை செய்ய போகிறார். யாக்கோபு பலியிட்டான், ஆராதித்தான். சொன்னா, என் ஆராதனை யாருக்கு இல்லை, கர்த்தருக்கு ஒருவரே. என் ஆராதனை ஏசப்பாக்கு மாத்திரம்தான். ஆராதித்தவனுடைய வாழ்க்கையில தான் காணாததை காண கர்த்தர் கிருபை செய்தார்.